Praise the Lord.
வார்த்தை.
Vaarthayin padi தான் வாழ்க்கை.
சங்கீதம் பதினாறு ஏழு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன்.
ஆமென். இதனால இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு இதை துவங்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் சரி, அதை எப்படி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர்கிட்ட ஆலோசனை கேட்போம் பாருங்க. நீதிமொழிகளில் கூட அழகாக சொல்லப்பட்டிருக்குது, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் இங்கே தாவீதுக்கு யாருமே ஆலோசனை கொடுக்கல போல. இவர் சொல்கிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் எனக்கு உணர்த்தும் சொல்லுகிறா பாருங்க. ஸோ நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக பரிசுத்தாவியானவர் இருக்கும் பொழுது நம்ம எடுக்கிற எல்லா காரியத்திலையும் நம்ம ஜெயம் பெற முடியும். சில நேரத்தில் மனிதர்கள் நமக்கு ஆலோசனை கொடுப்பாங்க, அதை நம்ம கடைபிடிக்கிறதுனால ஜெயம் உண்டாகுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அது அந்த சூழ்நிலைகளுக்கு அப்போ ஏற்றதாக இருக்கும் பாருங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் அது ஜெயத்தை கொண்டு வரதா இருக்காது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர்கிட்ட நம்ம கேட்டு கேட்டு ஆலோசனை கேட்டு கேட்டு நான் என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம பரிசுத்த ஆவியானவர்கிட்டையும் கேட்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். அதை அவர் பிறக்கும் பொழுதே தீர்க்கதரிசனத்தில் ஒன்று வரும், அவர் ஆலோசனை கர்த்தர் அப்படின்னு வரும் பாருங்க. ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனை எப்படி எப்படிலாம் வழி நடத்தலாம்னு சொல்லி அவர் ஆலோசனை வச்சிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் அது வேறுபடும் பாருங்க. ஸோ அதே போலதான் நம்ம ஆலோசனைகளை மனுஷங்கிட்ட கேட்கறத காட்டிலும் ஆண்டவர்கிட்ட கேட்டு பண்ணோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாகவே ஜெயமுள்ளதாய் மாறும். ஆமேன். God bless you.
Amen.